தமிழக வெற்றி கழகம் சார்பாக சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதியில் மாவட்டம் சார்பாக அலுவலகம் திறக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக மாணவரணி சார்பாக இங்கு தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சு.
சார், அதே போல இப்போ அந்த
நாளைக்கு மாவட்டம் ஃபுல்லா போராட்டம்.
நாளைக்கு அடையாள ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒன்றிய அரசின் வக்ஃப் மசோதா அந்த இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைக்கு அடையாள ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில்.
நீங்க எங்க
நாளைக்கு காலையில் கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திலையும் நடைபெற இருக்கிறது அடையாள ஆர்ப்பாட்டம் என்பது தெரிவிச்சு.
சார், ஆர்ஜே பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காப்புல, அது குறித்து உங்களோட கருத்து சார்?
கச்சத்தீவு விவகாரம் 1977 காங்கிரசும் திமுகவும் தாரே வந்தாங்க.
தமிழக.